அவ்வளவுதான். அவங்க பேர் சொல்லி சார்.
முன்னாள் இது கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் புங்கம்பட்டி கிராமத்தை சேர்ந்த முன்னாள் இராணுவ வீரன். எங்க ஏரியாவில் வந்துட்டு நிறைய பனை மரங்கள் நிறைந்த ஏரியா. இது கவர்மெண்ட் நிலமாக உள்ளது, அரசாங்க நிலமாக உள்ளது. ஒரு 50-55 ஏக்கர் சொல்ல வராங்க. இதுல இருந்த பனை மரம் எல்லாமே அழிந்து கொண்டு வருகின்றது. இதனால பயன்கள் வந்துட்டு இப்போ ஏரி வேலை போறவங்களாம் இதனுடைய பனங்கொட்டை எடுத்து இன்னைக்கு கவர்மெண்ட் நிலத்துல இருக்கிறதெல்லாம் வந்துட்டு அவங்க வந்து நட்டு வைத்தாங்கன்னா பிற்காலம் நம்மளுடைய இது சங்கதிகளுக்கு வந்துட்டு பயனுள்ளதாக இருக்கும். மேலுமாக பனைமரத்தினுடைய வந்துட்டு நிலத்தடி நீர்மட்டம் உயர்த்தும். பனைமரத்தினுடைய ஒன்று பயன்கள் வந்துட்டு நுங்குவா இருக்கட்டும், பனங்காயா இருக்கட்டும், பனம்பழமா இருக்கட்டும், பனங்கிழங்கா இருக்கட்டும், அனைத்துமே மக்களுக்காக வந்துட்டு நோயை போக்கக்கூடிய பொருள் வந்துட்டு முன்னால வந்துட்டு நம்ம சொல்லிக்கிட்டு வராங்க. இதுதான் வந்துட்டு இது வந்துட்டு கவர்மெண்ட் முன்னோக்கி வந்துட்டு ஒரு முடிவெடுத்து செஞ்சாங்கன்னா நல்லா இருக்கும்.
என்ன செய்யணும் அரசு, என்ன செய்யணும்னு சொல்றாங்க?
அரசு என்ன செய்யணும்னு சொல்ல வராங்கன்னா, கவர்மெண்ட் இதை வந்துட்டு ஸ்டெப் எடுத்து வந்துட்டு இப்போ ஏரி வேலை செய்யறாங்க. ஏரி வேலை சேர்ந்து பனைமரம் உள்ளதெல்லாம் வேஸ்ட்டாக போகுதுங்க. வேஸ்ட்டாக போகுதுன்னா என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்து அவங்க இதுக்கு கவர்மெண்ட் நிலத்தை வந்துட்டு ஒரு இதை வச்சு வந்துட்டு நம்ம நட்டு விட்டாங்களா பிற்காலம் வந்து நல்லா இருக்கு இல்லைங்களா? நம்மளுடைய சங்கதிகள் எல்லாமே நல்லா வாழ்வாங்க இல்லைங்களா?
வேற என்ன பனை பொருளால வேற என்ன நன்மை இருக்கு?
பனை பொருளாக முற்காலத்தில் வந்துட்டு நம்ம தாத்தா தாத்தா பாட்டி வாழ்ந்த காலத்துல வந்துட்டு பனை ஓலைகளும் பனை இது கூரைகளும் அதை அமைத்துக் கொண்டு இருந்தார்கள். தற்காலமாக இன்னைக்கு காங்கிரீட் வீடும் ஓட்டு வீடு வந்தோம்னா மாறிக்கொண்டு மக்கள் முன்னேறி கொண்டு இருக்கின்றார்கள். இன்னைக்கு அதை வைத்து நம்ம எதுவும் செய்ய முடியாது. இன்னைக்கு வந்து பனை மரத்தினுடைய முக்கியமானது வந்து நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்தக்கூடிய ஒரே ஒரு மரம் இந்த இது பிரபஞ்சத்தில். அதனால ஒரு 7-8 மட்டி வரைக்கும் 30-35 அடி, இப்போ 35 அடி வரைக்கும் வேர்கள் போகும். கீழே இருக்கிற நீரை கொண்டு வந்துட்டு மேலாக இது பண்ணி மறுபடியும் மழை பெய்வது ஒரு சாத்தியம் உள்ளதாக இது கூறுகின்றார்கள்.
இது வந்து எதுவும் மருந்து பொருள் இல்லைன்ற மாதிரி சொல்றாங்களே.
மருந்து பொருள் இதை எதுக்குமே நம்ம மருந்து போட தேவையில்லை இல்லைங்களா? எல்லாமே இயற்கையா வரக்கூடியது. இதுக்கே வந்து நோய் தாக்காது. இது வந்துட்டு எத்தனை நோய் வந்தாலும் இது தாக்காது. எல்லா அனைத்தும் பொருள்களுக்கும் மனிதனா இருக்கட்டும், ஆடு மாடா இருக்கட்டும், எல்லாமே நோய் தாக்கக்கூடியது. இது வந்து இதனுடைய தன்மை வேற இல்லைங்களா? ஆதி மனிதன் எல்லாமே வாழ்ந்தானா. ராஜராஜ சோழன் சொல்ல வராங்க. நான் வரலாறு படிச்சுவேன். வரலாறு படிச்சனால வந்துட்டு 58 நாட இது ஆட்சி ஆண்டாரு. 108 90 வருஷம் அவருடைய பரம்பரை வாழ்ந்தாருங்க. அவர் எங்க போயிட்டு ஆட்சி ஆண்டாருங்களோ அவர் பனங்கொட்டை போட்டு தான் முன்ன வந்துட்டு அந்த இடத்துல ஆட்சி ஆண்டுட்டு அவர் இருந்தார். எங்கெங்க ராஜராஜ சோழன் வாழ்ந்தாரோ அனைத்து இடத்துலயுமே பனைமரம் உள்ளது. நான் வரலாறு கூறுவாக சொல்ல வருகின்றேன்.